Welcome to Millennium Tamil Academy. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ கவர்மெண்ட் ஜாப்பில் சேரணும், ஒரு அரசு பணி மூலமாக நம்மளுடைய வாழ்க்கையை வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு நம்ம வந்து கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட நிறைய பேர் வந்து தொடர்ந்து கவர்மெண்ட் ஜாப்புக்கு ட்ரை பண்ணிகிட்ருப்பீங்க. குறிப்பாக குரூப் 4 மூலமாக நம்ம வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப்புக்கு போகலாம் அப்படின்ற ஒரு முயற்சி வந்து நிறைய பேர் செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. ஸோ ஒரு சிலருக்கு வந்து இந்த குரூப் 4னா என்னென்னு தெரியாமல் கூட இருக்கலாம், அல்லது குரூப் 4 நோட்டிஃபிகேஷன் வந்து இப்போ பப்ளிஷ் ஆகிருக்கு அப்படின்றதே விட தெரியாமல் நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ 10th தகுதிக்கு இந்த குரூப் 4 மூலமாக நீங்கள் வந்து விஏஓ, ஜூனியர் அசிஸ்டண்ட்டு, typist இப்படி நிறைய பதவிகளுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணி அரசு வேலையை பெற முடியும். ஸோ இந்த குரூப் 4 அப்ளை பண்ணுறதுக்கான அந்த ப்ராசஸ் வந்து, அதாவது அப்ளிகேஷன் டேட் வந்து நமக்கு விரைவில் முடிய போகுது. ஸோ அது பற்றின முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஓகே, இந்த தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன், அதாவது தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம், இவங்க எடுக்கக்கூடிய அந்த செலெக்ஷன்லேயே அதிகமான நம்பர் ஆஃப் கேண்டிடேட் வந்து தேர்வு செய்யப்படுறது இந்த குரூப் 4 மூலமாக தான். ஸோ குரூப் 4 கடந்த வருஷம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 10,000 வேகன்சிஸ் வந்து அவங்க ஃபில்அப் பண்ணாங்க. ஸோ வந்து நீங்கள் கவர்மெண்ட் ஜாப்பில் சேரணுன்னு இருக்கவங்களுக்கு குறைந்தபட்சமாக 10th படிச்சுட்டு நீங்கள் வந்து நேரடியாக வந்து ஒரு அரசு பணியில், நிரந்தர பணியில் சேர்றதுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு. ஸோ இப்போ இதில் நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் முக்கியமான வந்து நம்ம லாஸ்ட் டேட் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஓகே, இணைய வழியில் விண்ணப்பிக்க. Okay, combined civil service examination. So இந்த நோட்டிஃபிகேஷன் ப்ராசஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதமாக நமக்கு போய்கிட்டு இருக்கு. இதில் நம்ம அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் தான் ரொம்ப முக்கியம். ஸோ நமக்கு வந்து சில தினங்கள் தான் இருக்குது இப்போதைக்கு. இது பார்த்தோம்னா அறிவிக்கை நாள், இந்த நோட்டிஃபிகேஷன் வெளியானது வந்து 25/4/2025 அன்றைய தேதியில் வெளியாகிருக்கு. இணைய வழி விண்ணப்பத்தை சமர்ப்பிப்பதற்கான கடைசி நாள் மற்றும் நேரம் 24/5/2025 11:59 மணிக்கு தான் நம்ம வந்து கடைசியாக விண்ணப்பிக்க முடியும். ஸோ 11:59 அப்படிங்கிறது வந்து அவங்க அஃபிஷியலாக கொடுக்கக்கூடிய ஒரு டைமு. ஸோ அந்த டைமுக்கெல்லாம் நம்ம சர்வர் வந்து நிச்சயமாக ஹேங் ஆகும். ஸோ 23, 22 அந்த மாதிரி தேதிகளிலே அப்ளை பண்ணுற மாதிரி பாருங்கள். ஸோ இன்றைக்கி நமக்கு வந்து ஆல்மோஸ்ட் 19ஆம் தேதி ஆகிப்போச்சு. இன்னும் வந்து ஒரு 4 தினங்கள் தான் நமக்கு வந்து இப்போதைக்கு கையில் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இது வரைக்கும் குரூப் 4 பற்றி கேள்விப்படவே இல்லை, அல்லது குரூப் 4 வந்து கேள்விப்பட்டால் நான் அப்ளை பண்ணல அப்படியே யோசிச்சுட்டே தாங்கிக்கிட்டே இருந்துட்டேன் அப்படின்றவங்க இந்த 4 நாட்களை பயன்படுத்தி உடனடியாக விண்ணப்பிங்க. ஸோ நீங்கள் வந்து ரொம்ப எளிமையாக மினிமம் 10th படிச்சிருந்தாலே நீங்கள் வந்து இந்த தேர்வு எழுதி, இந்த தேர்வை மட்டும் எழுதி இதில் நிறைய மதிப்பெண்கள் எடுத்தீங்க அப்படின்னாலே நீங்கள் வந்து நிரந்தரமான ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்கு போக முடியும். எந்த விதமான இன்டர்வியூ அது மாதிரிலாம் கிடையாது. ஒன்ஸ் நீங்கள் எக்ஸாம் எழுதுறீங்க, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் உங்களுடைய சான்றிதழ் சரிபார்க்கப்பட்டு அதிக மதிப்பெண் எடுக்கிறவங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பானது கம்யூனிட்டி வைஸ் பேசிஸில் உங்களுக்கு வழங்கப்படும். ஸோ நீங்கள் வந்து ஒருவேளை இது வரைக்கும் படிக்கலை அப்படின்ற காரணத்தினால நீங்கள் வந்து விண்ணப்பிக்காமல் இருந்தீங்கன்னா கூட இந்த வருடம் இந்த வேலைக்கு விண்ணப்பிங்க. இந்த வருடம் நீங்கள் வந்து படித்த வரைக்கும் நீங்கள் எழுதி பாருங்கள். ஸோ அடுத்த வருடம் இந்த தேர்வு எழுதுறதுக்கு இது வந்து இதில் கிடைக்கக்கூடிய அனுபவம் அப்படிங்கிறது ஒரு நிச்சயமாக வந்து ஒரு ரொம்ப பயனுள்ள விஷயமா இருக்கும். ஸோ இதில் என்னென்ன வேகன்சிஸ் அப்படிங்கிறத நம்ம ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். உதாரணமாக கிராம நிர்வாக அலுவலர் 215 வேகன்சிஸ் எடுக்கிறாங்க. இளநிலை உதவியாளர் இதில் வந்து 1621 வேகன்சிஸ் எடுக்கிறாங்க. இளநிலை உதவியாளர் இதில் வந்து 6 வேகன்சிஸ் எடுக்கிறாங்க. இளநிலை உதவியாளர் தமிழ்நாடு அமைச்சு பணி அதில் 46 வேகன்சி. இளநிலை வருவாய் ஆய்வாளர் இதில் வந்து 239 வேகன்சி. ஓகே, இளநிலை செயல் பணியாளர் 1. ஓகே, இளநிலை உதவியாளர் மற்றும் தட்டச்சர் 1. ஸோ இதே மாதிரி உங்களுக்கு தட்டச்சர் மொத்தம் 1099 வேகன்சி. ஸோ இதே மாதிரி உங்களுக்கு பல்வேறு துறை சார்ந்த பல்வேறு விதமான அந்த வேலை பதவிக்கு வந்து இப்போ அந்த வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமாக வந்து 3935 வேகன்சிஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த 3935 வேகன்சிஸ் தான் எடுப்பாங்களா அப்படின்னா நிச்சயமாக வேகன்சிஸ் வந்து அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ கடந்த வருடமும் இதே மாதிரி தான் 6000 வேகன்சிஸ் என்னமோ கொடுத்துருந்தாங்க. ஆனால் அப்படி அந்த எக்ஸாம்ஸ் எல்லாம் முடிஞ்சு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து அவங்க நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் வந்து அதிகப்படுத்துனாங்க. அந்த தேர்வு செய்யப்பட்ட நபர்கள்லேயே வந்து அதிகப்படியான நபர்களை வந்து அவங்க வேலைவாய்ப்பு வந்து கிடச்சிது. ஸோ நீங்கள் வந்து 3900 வேகன்சிஸ் தான் நமக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற சந்தேகம் உங்களுக்கு தேவையில்லை. அதுமாதிரி நம்ம இது வரைக்கும் படிக்கவே இல்லை, இனிமேல் படித்து பாஸ் பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வியெல்லாம் வந்து நீங்கள் தயங்க தேவையே இல்லை. ஸோ இந்த வருடம் அப்ளை பண்ணுங்கள், இந்த வருடம் இந்த தேர்வை எழுதுங்க. ஸோ இதில் கிடைக்கக்கூடிய அனுபவத்தை பயன்படுத்தி நீங்கள் அடுத்த வருடம் வந்து நிச்சயமாக ஒரு நிரந்தர பணிக்கு போக முடியும். ஸோ நீங்கள் கொஞ்சம் முயற்சி எடுத்து படிச்சீங்க அப்படின்னா இந்த வருடத்திலும் நீங்கள் வந்து குரூப் 4 மூலமாக ஒரு அரசு பணியில் சேர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ அதில் குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா கடந்த வருடம், அதாவது 2022ன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த வருடத்தெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சிக்கு தலைவரே நியமிக்கப்படாமல் உங்களுக்கு வந்து அந்த ப்ராசஸ், அந்த செலெக்ஷன் ப்ராசஸ் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு வருஷத்துக்கு மேலே போச்சு. ஸோ இப்போ வந்து நமக்கு அப்படி இல்லை. பணியில் இருக்கக்கூடிய, அதாவது டிஎன்பிஎஸ்சிக்கு தலைவராக நியமிக்கப்படுறவங்க அரசு அதிகாரியாக இருந்து ஓய்வு பெற்றவங்களாக இருப்பாங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லாமல் அரசு பணியில் இருக்கக்கூடிய ஒரு ஐஏஎஸ் அதிகாரியை வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு தலைவராக நியமிச்சிருக்காங்க. ஸோ அதனால் அந்த செயல்பாடுகள் எல்லாமே வந்து இந்த 2025 ரொம்ப விரைவாக இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு நம்பிக்கையோடு இந்த தேர்வை வந்து அணுகுங்க. உங்களுக்கு அந்த வாய்ப்பு, வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கையோட எந்த அளவுக்கு முயற்சி செய்கிறீங்க அப்படின்றத பொறுத்து தான் இந்த குரூப் 4 மூலமாக வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ ஓகே, இந்த குரூப் 4 பற்றி நான் முக்கியமாக சொல்ல விரும்பின விஷயம் தான். குறிப்பாக வந்து நமக்கு 24/5 நமக்கு வந்து லாஸ்ட் டேட்டு. நீங்கள் இது வரைக்கும் அப்ளை பண்ணலை அப்படின்னாலும் ஒரு முயற்சியாக அப்ளை பண்ணிடுங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நீங்கள் அந்த அளவுக்கு கடுமையாக படிக்கிறீங்கன்றதை பொறுத்து இந்த வருடமோ அல்லது அடுத்த வருடமோ உங்களுக்கு இந்த குரூப் 4 மூலமாக அரசு பணியில் சேர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த குரூப் 4 பற்றின முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான். ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க.